ஆனால் நீதி இருக்கும், அநீதி இருக்காது, ராஜா நிம்மதியா இருக்கலாம். தேவாரம் பிள்ளையார்ட்ட கேட்கிறேன். பிள்ளையார் சொல்கிறார், தேவாரம் லட்சத்தி ரெண்டாயிரம் பாட்டு. அடே அப்பா. திருஞான சம்பந்தர் பாடினது பதினாறாயிரம், திருநாவுக்கரசர் பாடினது நாற்பத்தி ஒன்பதாயிரம், சுந்தரமூர்த்தி பாடினது முப்பத்தி எட்டாயிரம். எல்லாம் எங்கே இருக்கு? சிதம்பரத்தில் இருக்கு. நடராஜாவுக்கு வலது பக்கத்திலே பரன் மேல இருக்கு. போ, ராஜா வந்தான், சிதம்பரத்துக்கு வந்தான், முரட்டு பூட்டு தொங்குது. தில்லைவாழ் அந்தண பெருமக்கள் மூவாயிரம் பேர் என்னன்னாங்க, உள்ள போய் தேவாரத்தை எடுக்கணும், எடுக்க முடியாது. ஏன்? மூவரும் வந்து உள்ள வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த மூவரும் வந்தாலன்றி பூட்டை திறக்க மாட்டோம். பேங்க்ல போய் நகையை டெபாசிட் பண்றோம், சேஃப் கஸ்டடி லாக்கர். நீங்க போனா தானுங்க திறக்கலாம், பேங்க் மேனேஜர் இஷ்டப்படி திறக்கலாம் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், எல்லாரும் பாப்பராயிருவோம். புரியுதா? அவங்க தானே வரணும். மூணு பேரும் வர, மூணு பேர் எப்படி வாரது? ஏழாம் நூற்றாண்டிலே ஆரம்பத்திலே அப்பர் சுவாமி, பின்னாலே சம்பந்தர், எட்டாம் நூற்றாண்டிலே சுந்தரமூர்த்தி, இப்ப பத்தாம் நூற்றாண்டு, இருநூறு வருஷம் முடிஞ்சு போச்சு. எப்படி மூணு பேரும் வருவாங்க? வர முடியாது. ராஜா பார்த்தான், மூணு திருமேனி இன்னைக்கும் சிதம்பரத்தில் இருக்கு. அருமையா மூணு திருமேனி தயார் பண்ணா கொண்டுகிட்டு வந்தான். மூவரும் வந்தார்கள். இது கல் விக்கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னா நடராஜாவும் விக்கிரகம்ன்றவாங்க, அவ்வளவுதானே. ஏமா அது கல்லா செம்பா கடவுளா? கல்லா செம்பா கடவுளா? நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பஞ்சாத்தியே சுத்தி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திரம் ஏதடா. இந்த ரொம்ப பேர் அதைத்தான் சொல்றாங்க, அடுத்த வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னா அவங்க மாட்டிக்கிருவாங்க. ஒரு கல்லை வச்சு புஷ்பத்தை போட்டு கும்பிடுறியே, அது கல்லுடா. நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பஞ்சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுத்து சொல்லு மந்திரம் ஏதடா. அடுத்த வரி, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். கடவுள் இங்கே இருக்கிறாரா? அதை சொல்ல மாட்டாங்க ஒரு வேலும். என்ன கடவுள் இருக்கிறார்ன்ட்டார்ல, சொன்னா நம்ம பொழப்பு போயிருமே. இந்த பொழப்பை வச்சுத்தானே ரொம்ப நாளா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். சொல்ல மாட்டாங்க. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சத்துவம் கவிச்சுவை அறியுமோ.
அருமையான சாம்பார். வெளியில வர்ற போதே ஒருத்தன் சொல்றான், சார் இன்னைக்கு வெங்காய சாம்பாரா? இந்த மூக்கு மூளையை விட வேகமா இருக்கு. இந்த கரண்டி ஒண்ணு கிடக்கல சாம்பார்ல, கரண்டிக்கு சுவை தெரியுமா? கல்லு கரண்டி மாதிரி, கடவுள் சாம்பார் மாதிரி. நீ சாப்பிடணும்டா, நினைக்கணும்டா, இங்க நினைக்கணும், அதுக்கு தாண்டா அது உரு முன்னால அரு பின்னால. சரிதானா? எல்லாம் மூணு மூவரும் வந்தார்கள். கதவை திறந்தாச்சு. உள்ள போனா அவ்வளதும் கரையான். தமிழ் பெருமை கரையானுக்குத்தான் தெரியும், தமிழனுக்கு தெரியாது. நீருக்கு தெரியும், நெருப்புக்கு தெரியும், கரையானுக்கு தெரியும். எண்ணெயை ஊத்து ஒழுங்கு பண்ணி பார்த்தால் பதினாறாயிரம் பாட்டு சம்பந்த சுவாமி, கிடைச்சது நாலாயிரத்தி சொச்சம் பாட்டு. நாற்பத்தொன்பதாயிரம் பாட்டு அப்பர் சுவாமி, கிடைச்சது மூவாயிரத்தி சொச்சம் பாட்டு. முப்பத்தெட்டாயிரம் பாட்டு சுந்தரமூர்த்தி, கிடைச்சது ஆயிரத்தி இருபது. மொத்தம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் பாட்டுல எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டு, எட்டு பர்சன்ட் கிடைச்சது. தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் கரையான்ல போயிடுச்சு. ராஜராஜ சோழன் அழுதான், ஐயோ இவ்வளவு பாட்டும் போச்சே. அசரீரி வாக்கு சொல்லிட்டு இது போதும். ஆமா, நான் உங்களுக்கு ஒண்ணு கேட்கிறேன், எத்தனை தேவாரம் இப்ப கிடைச்சிருக்கு? எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டா? அதுல நமக்கு எத்தனை பாட்டு தெரியும் சொல்லுங்க? ஓதுவார்களுக்கே ஒரு இருநூறு முன்னூறு பாட்டுக்கு மேல தெரியாது. புரியுதா? எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டையும் படிச்சவங்க எண்ணிப்படலாம். கடவுள் பார்த்தார், இவனுக்கு போதும். ராஜராஜ சோழ தேவன் வந்தானா எட்டாயிரத்தி சொச்சம் பாட்டையும் படிக்கிறதுக்கு ஓதுவார்களை உண்டாக்கினா, எல்லா கோயிலுக்கும் ஓதுவார் நியமனம் பண்ணனா, ஓதுவார் பாடணும். கோயில்ல கடவுளுக்கு முன்னாலே அர்ச்சகருக்கு விபூதி, அடுத்தாப்புல ஓதுவாருக்கு விபூதி, அப்புறம்தான் ட்ரஸ்டிக்கே விபூதி. இதுதான் முறை. ராஜா வந்து நின்னாலும் ஓதுவாருக்கு கொடுத்துட்டு தான் ராஜாவுக்கு விபூதி. யாரு செஞ்சா? ராஜராஜ சோழ தேவன். ஆன்மீகம் காப்பாற்றப்பட்டால் தான் அரசு விளங்கும். ராஜராஜ சோழன். நேரம் இல்லை, இந்த ரெண்டு விஷயம் வேகமா சொல்லணும். இந்த கடிகாரம் அநியாயமா ஓடுது, நான் என்ன பண்றது? இன்னும் ரெண்டு விஷயம் கட்டாயம் அதை சொல்லணும். அப்பவே சொல்லி வச்சிருக்கேன். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு எத்தனை வருஷம் ஆச்சு? நூத்தி நாற்பது வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு, நூத்தி முப்பது வருஷம் ஆகுதா? ஆயிட்டு போகுது. இல்லை கூடவே ஆச்சு. நூத்தி முப்பது வருஷம், ஒரு வருஷம் இருக்கட்டும். சென்னையிலே ஒரு இளைஞர், அவருக்கு முப்பது வயசு, மட மட மடன்னு வேதாந்தம் பேசுறார். எல்லா மாணவர்களும் உட்கார்ந்து கேட்கிறாங்க. அது ஒரு காலம். உங்களை எல்லாம் காலில் கையில விழுந்து கும்பிடுறேன். இனிமே நல்ல சொற்பொழிவு கேட்கிற போது உங்க பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. அப்பத்தான் நம்ம யாரு, நம்ம பண்பாடு என்ன, பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு கொடுங்க ஐயா அடுத்த முறை. அவ்வளவு புண்ணியம். பூரா எபவு எயிட்டியா உட்கார வச்சு பேசி என்னத்துக்கு ஆச்சு? கொட்டாவிதான் வரும். புரியுதா? அந்த பிள்ளைகளுக்குத்தான் பேசணும். நான் சிங்கப்பூர்லையும் மலேசியாவிலையும் போய் ஒரு வாரம் பிள்ளைகளுக்கு வகுப்பெடுக்கிறேன். அதிகபட்ச வயசு பதினேழு, சின்ன வயசு ஒரு ஒன்பது. ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, திருக்குறள், தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, சான்றோர்களுடைய வாழ்க்கை வரலாறு இவ்வளவு ஒரு சிலபஸ் போட்டிருக்கேன். அத்தனை பிள்ளைகளுக்கும் காலையில ஒன்பதுல இருந்து பன்னெண்டரை வரைக்கும் மூன்றரை மணி நேரம், நடுவில் பத்து நிமிஷம் காப்பி குடிக்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு. ஏழு நாள் வகுப்பு நடக்கும். ஏழாம் நாள் சர்டிபிகேட் கொடுப்போம். பிள்ளைகளோட அப்பாக்களும் வந்து உட்கார்றாங்க. ஒரு அப்பா சொல்றார், நீங்க பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தல ஐயா, எங்களுக்கும் சேர்த்து நடத்துறீங்க, எங்களுக்கும் இதெல்லாம் தெரியாது ஐயா. அந்த பிள்ளைகளுக்குத்தான் நடத்தணும், பிள்ளைகளுக்குத்தான் தெரியணும். இந்த பிள்ளைகள் இன்று குழந்தைகள் நீங்கள், எனினும் இனி இந்த நாட்டினை ஆளப் பிறந்தீர். பிள்ளைதான் child is the father of the man. அந்த பிள்ளைகளுக்காவது நல்லதை சொல்லி கொடுத்தா வருங்காலம் தமிழகம் பழைய பண்பாட்டோடு திகழும். அதுக்காகத்தான் இந்த பாடுபடுறது. நீதி நேர்மை ரெண்டும் இருக்கணுங்க. அதை கொடுத்துட்டு பதிலுக்கு எதையும் வாங்கப்படாது. அது நாட்டுக்கு நல்லதல்ல. இப்போ என்ன வருஷம் சொன்னேன்? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு. ஒரு வேதாந்தி முப்பது வருஷம் பிள்ளைகள்லாம் உட்கார்ந்து கேட்கறாங்க. அதுல ஒரு இருபது வயசு மாணவர் எந்திருக்கிறார். சாமி, என்ன பூரா ஆங்கிலத்தில் சொற்பொழிவு பேச்சு, நான் தமிழாக்கிறேன். அமெரிக்காவில் வேதாந்த மகாநாடு நீங்கள் போக முடியுமா? இந்த முப்பது வயசு இளைஞர் போகலாம், ரொம்ப பணம் செலவாகுமே, நான் சன்னியாசி. அந்த காலத்தில் சன்னியாசினா பணம் இருக்காதுங்க. இப்போ ஒன்றும் சொல்லப்படாது, இப்போ ஒன்றும் சொல்லப்படாது, பணம் இருக்காது, சன்னியாசம். பகவான் ராமகிருஷ்ணர் நாணயத்தை தொட்டதே கிடையாது. அப்படி சன்னியாசம். அந்த அந்த மாணவர் எந்திரிச்சாரு, அவர் பேர் தெரியுமா? அழகிய சிங்கம். அழகிய சிங்கம், அழசிங்கம்னு சுருக்கமா சொல்றது. ஐயங்கார், அழசிங்க பெருமாள் ஐயங்கார் விட்டு பிள்ளை. சாமி பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நீ படிக்கிற பிள்ளை, நான் வாங்கித்தரேன் சாமி. பிச்சை எடுத்தான் அந்த பையன். ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் ஆளுக்கு ஐம்பது பைசா கொடுத்தாங்க. எத்தனை ரூபா ஆச்சு? எழுநூத்தி ஐம்பது ரூபா. அமெரிக்கா போறதுக்கு எவ்வளவு செலவாகும்? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. அப்ப இப்ப ரெண்டு லட்சம் ரூபா ஆகுது. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா இருக்கு. இன்னும் மிச்சத்துக்கு எங்க போறது? ஒரு மகாராஜா, ஒரு மன்னர் அங்கே வர்றார். இந்த அழகிய சிங்கம் அவர் காலில் விழுந்தான். மகாராஜா, நீங்க உதவி செய்யணும். எவ்வளவு பணம் குறையுது? ஐநூறு. இந்தா. புரியுதா? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல ஐநூறு ரூபான்னா இது மாதிரி கட்டடம் கட்டிவிடலாம். புரிஞ்சுக்கிடுங்க. மகாராஜா ஐநூறு ரூபா கொடுத்தார். அந்த தத்துவ ஞானி அமெரிக்காவுக்கு போனார். அவர் பேர் உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல, நரேந்திரன். எங்கேயோ கேட்டா போல இருக்கா? அந்த பேரு தான் இந்தியாவை காப்பாத்துது. அன்னைக்கும் காப்பாத்துனுச்சு, இன்னைக்கும் காப்பாத்துது நரேந்திரன். இன்னைக்கு என்ன பேரு? விவேகானந்தர். நரேந்திரன் விவேகானந்தர். அனுப்பிச்சாச்சா? இவர் அங்க போற எப்ப தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு ஏப்ரல் மாசம் அந்த கூட்டம் போறாரா. அவங்க ஆறு மாசம் ஒத்தி வச்சு விட்டாங்க. இவர் என்ன செய்வாரு?
கணக்கு பார்த்து கொடுத்து விட்டுருக்காங்க. சோத்துக்கு வழி இல்லை, சிவபெருமான் கொடுப்பார். ஒரு அமெரிக்க பொண்ணு அவ வீட்டு வாசப்பல்ல போய் உட்கார்றார். அவளுக்கு ஆச்சரியம், நம்ம வீடுகளை யாருமே வாசப்பல்ல உட்கார்றது இல்லை அமெரிக்காவில். யாரோ ஒருத்தர், I think he is from India, வந்தா, சுவாமிஜி நீங்க யாரு? காவி சொன்னார், இதுக்காக வந்தேன், இன்னும் நான் ஒரு ஆறு மாசம் இருக்கணும். பார்த்தா தீட்சண்யமான முகம், நல்ல பார்வை, என் கூட இருக்கலாமா சாமி? பராசக்தி காளி மாதா அந்த பொண்ணா வந்து நின்றுருக்கா. அந்த பொண்ணு இல்லைன்னா விவேகானந்தர் இல்லை, நினப்புல வச்சுங்கோ. அமெரிக்க பொண்ணு, இவர் இந்தியன், கூட்டிக்கிட்டு உள்ள போயிட்டான். அவ சாப்பிட்றத கொடுத்தா, சாப்பிட்டாரு, பேச ஆரம்பிச்சாரு. அடுத்த வீடு, எதிர்த்த வீடு, அவளுடைய நண்பர்கள் ஒரு மாத்தையில எல்லாரும் கண்டுபிடிச்சு விட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தத்துவ ஞானியை உலகம் இப்பொழுதுதான் சந்திக்கிறது. எல்லாருக்கும் ஆச்சரியம், எவ்வளவு அறிவு இவருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் மாசம் பதினோராம் தேதி ரெண்டு பிளேன் மோதிருச்சுல்ல, அதுவும் செப்டம்பர் பதினொன்னு தான். இப்போ பத்து வருஷம் முன்னால, பத்தா இருபதா ஏதோ இருக்கும். இது அப்போ செப்டம்பர் பதினொன்னு கூட்டம் தொடங்கியாச்சு. ஏழாயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவரை கூப்பிட்டு பேச சொல்றாங்க. நான் அப்புறம் மத்தியானம் பேசுறேன், பயமா இருக்கு. மத்தியானம் ஒரு மணி, சாமி இப்ப பேசலாமா? இல்லை, சாயங்காலம் பேசுறேன். மூணு மணி நீங்க பேசணும். எந்திரிச்சிட்டார். பார்க்கிறார், ஏழாயிரம் பேர் கை கால் ஆடுது. திரும்பி பார்க்கிறார், பகவான் ராமகிருஷ்ணர் எதிர்த்தாப்புல காட்சி கொடுக்கிறார். கவலைப்படாதே, பேசு, நான் மூலமூர்த்தி, நீ உற்சவமூர்த்தி. மூலமூர்த்தி கோயிலுக்குள்ள இருக்கணும், அசையக்கூடாது. உற்சவமூர்த்தி அசையாமல் இருக்கக்கூடாது. பேசு. அவ்வளவுதான். ஏழு வார்த்தை பேசினார். ஏழே வார்த்தை. ஏழாயிரம் பேரும் எந்திரிச்சு நின்று கையை தட்டினார். என்ன ஏழு வார்த்தை? என்ன ஏழு வார்த்தை? My dear sisters and brothers of America. இதுல என்னையா இருக்கு? இதுக்கு போய் கையை தட்டுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுவரைக்கும் பேசினவன் பூரா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மன், சீமாட்டிகளே சீமான்களே. இந்து சாமியார் வந்து சகோதரிகளே சகோதரர்களே என்கிறார். உலக மக்களை எல்லாம் சகோதரனாகவும் சகோதரியாகவும் கருதக்கூடிய ஒரே மதம் இந்து மதம் என்பதை இந்த சாமியார் நிலைநாட்டி விட்டார்.
இப்ப புரியுதா இந்துன்னா என்னன்னு கேட்கிறாங்களே? உலகமெல்லாம் சகோதரர்கள் சகோதரிகள். அன்னைக்கு சாமி பேச்சு தான் top. Man of the match யாரு? சுவாமி விவேகானந்தர். பேசிட்டு வாரார். ஒரு அமெரிக்க பொண்ணு, அழகான பொண்ணு, பார்த்தா சாமியாரை விட்டுறக்கூடாது, அழகா இருக்காரு, அறிவுள்ள ஆளு, அழகும் அறிவும் சேராது. பெர்னாட் ஷா அழகில்லாதவர், அறிவாளி. ஒரு பொண்ணு பேரழகி அங்க இருந்து வந்தா. பெர்னாட் ஷா என்ன, நான் அழகி, ஆமா, நீங்கள் அறிவாளி, ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் அறிவுக்கும் என்னுடைய அழகுக்கும் ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்? புரியுதா? நம்மளா இருந்தா தேங்க்யூன்னு பின்னால போயிருப்போம். இது பெர்னாட் ஷா சிரிச்சார். என்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய அழகுக்கும் ஒரு பிள்ளை பிறந்தா நல்லா தான் இருக்கும். உன்னுடைய அறிவுக்கும் என்னுடைய அழகுக்கும் ஒரு புள்ள பிறந்தா அது அட்லாண்டிக் சமுத்திரத்துல தூக்கி வீசலாமா, இல்ல பசிபிக்கில தூக்கி வீசலாமா? போ, புரியுதா? அந்த பொண்ணு என்ன கேட்டா இவரை புடிச்சு மாட்டிரணும். சுவாமிஜி வர்றார், முப்பது வயசு இளைஞன், மறக்காதீங்க, கம்பீரமா நிற்கிறார். Swamiji, what do you want? I want to have a son like you. சுத்தி வளைச்சு தொட்டுவிட்டான். உங்களை மாதிரி ஒரு மகனை பெற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன். I want to have a son like you. நம்ம சாமியாரா இருந்தா அமெரிக்காக்காரிகளை கூப்பிடுறா, பின்னாலே போயிருப்போம். நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். சுவாமி என்ன தெரியுமா சொன்னார்? என்ன கேட்ட? You want to have a son like me. Why? I am your son, my dear mother. என்ன மாதிரி என்ன புள்ள, நானே உனக்கு பிள்ளை அம்மான்னு கூப்பிட்டார். அசந்துட்டான். This is இந்தியான்னா உங்களுக்கெல்லாம் புரியுதா? அது என்ன this is India? இந்தியாவில் பெண்டாட்டியை தவிர மற்ற பெண்கள் எல்லாம் தாய்க்கு சமானம். My dear mother. அமெரிக்காவிலே தாயை தவிர மற்ற பெண்கள் எல்லாம் வேண்டாம், சொல்லப்படாது, சொல்லப்படாது.
சொல்றதை விட சொல்லாம விடுறதுதான் ஆற்றல் வாய்ந்தது. விட்டுருங்க. அத்தனை பேரும் கும்பிடுறாங்க. சாமி நின்னு முடிச்சிட்டார். இருங்க, நான் சொல்ல வந்த கதை என்ன முடிக்கலையே. அப்புறம் ஒரு நாலு வருஷம் அங்க தங்கினார். தொண்ணூத்தி ஏழுல புறப்பட்டார். சிலோனுக்கு வந்தார். யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்து மக்கள் மாதிரி சைவத்தையும் தமிழையும் வளர்த்தவர்கள் எங்கேயும் கிடையாது, நம்ம உள்பட. இன்னைக்கும் வளர்க்குறாங்க. அமெரிக்காவுக்கு போங்க, கனடாவுக்கு போங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போங்க, எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணத்துக்காரங்க உட்கார்ந்து அந்த பிள்ளைகள் தேவாரம் திருவாசகம் அப்படி சொல்லுது. நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. யாழ்ப்பாணம் வந்து பேசுறார் சுவாமிஜி. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு யோக சுவாமின்னு ஒரு பரம ஞானி, அவர் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். எழுதுறார், விவேகானந்தர் ஒரு சிங்கம் போலே மேடையில் நடந்தபடி பேசினார். அந்த இடத்துல நானும் போய் பேசினேன். கடவுள் எனக்கு கொடுத்த பிச்சை. ஒருத்தர் எங்க யாழ்ப்பாணம், இலங்கை ஜெயராஜுக்கு அது சொந்த ஊரு, அவங்க மண்ணது. அதனாலதான் அந்த மண்ணில தான் அப்படி ஒரு அறிவாளி, ஒரு ஞானி பிறக்க முடியும். ஒருத்தர் அந்த வைஸ் சான்சலர் அன்னைக்கு தலைவர் அழகா சொன்னார், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல விவேகானந்தர் இங்கேதான் பேசினார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலயோ என்னவோ மகாத்மா காந்தி இங்கேதான் பேசினார். அதுக்கப்புறம் அப்துல் கலாம் இங்கேதான் பேசினார். ஐயா இன்னைக்கு நீங்க இங்க வந்து பேசுறீங்க. நான் அந்த இடத்தை தொட்டு கும்பிட்டேன். கிடைக்கணுமே அந்த மண்ணு. முடிக்க போறேன். அங்க பேசிட்டு திரும்பிட்டார். எங்க வரணும்? இந்தியாவுக்கு வரணும். பெங்காலுக்கு போக வேண்டியதானே, அவர் வங்காளி தானே. நான் தமிழ்நாட்டுக்கு வர்றேன். இந்த மகாராஜா ஐநூறு ரூபாய் கொடுத்தாரே, அவருக்கு என்ன பேரு? பாஸ்கர சேதுபதி. பாஸ்கர சேதுபதி. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? சுவாமிஜி விவேகானந்தருடைய திருவடி தமிழ்நாட்டு மண்ணில் படக்கூடாது. எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. ஏன்? என் தலையில் பட வேண்டும், அப்புறம்தான் தமிழ்நாட்டு மண்ணில் பட வேண்டும்.
நம்புறீங்களா? மகாராஜா சேதுபதி ராமச்சந்திர மூர்த்தியினால் சேதுபதி என்று பட்டம் தரப்பட்டவர்கள் ராமநாதபுரத்து மகாராஜா பெருமக்கள். முதல்ல அவர் திருவடியை என் தலையில வைக்கணும், அப்புறம்தான் தமிழ்நாட்டு மண்ணில் வைக்கணும். சுவாமிஜிக்கு தகவல் போயிற்று. சுவாமிஜி சொன்னார், நான் உங்கள் தலையில் என் காலை வைக்க மாட்டேன், நீங்கள் சிவனை கும்பிடக்கூடியவர்கள். ராமேஸ்வரம் திருப்பணி, காளையார் கோயில் திருப்பணி, திருவாடான திருப்பணி, உத்தரகோசமங்க திருப்பணி எல்லாம் நீங்க. உடனே ராஜா என்ன பண்றார்? மன்னிக்கணும், என் கையிலையாவது உங்க காலை வைங்க. ஒத்துக்கலாமா வேண்டாமா? ஒத்துக்கிட்டார். வந்து இறங்குறார் தனுஷ்கோடி கிட்டே. குந்து கால்னு அந்த இடத்துக்கு பேரு. என்ன பேரு? குந்து கால். குந்து கையின்னு சொல்றாங்க, குந்து கால்னு சொல்றாங்க. அந்த இடத்துல போட்டுக்கு கீழே தரையில சேதுபதி கையை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கார். போட்டில் இருந்து விவேகானந்தர் இறங்கி ரெண்டு கையிலையும் ரெண்டு காலையும் வைக்கிறார். அப்புறம்தான் மேல வரார். மன்னனுக்கு ஆன்மீகத்தில் எவ்வளவு பற்று, எவ்வளவு பாசம், எவ்வளவு பிரியம். இருங்க, மிச்ச கதைக்கு போறேன். ராம.